இந்த மாலை நேரத்தில் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். கோவையில் உங்களை எல்லாம் இத்தருணத்தில் சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இயற்கையினுடைய சீற்றங்கள் சென்னையிலே தணிந்து தென் மாவட்டங்களில் மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆட்சியாளர்கள் இந்த மக்களுக்கு, அந்த இயற்கையினுடைய சீற்றத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த நிவாரணங்கள் தர வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்பட வேண்டுமே தவிர அது விளம்பரத்திற்கான செயல்பாடாக இருக்கக்கூடாது என்பதில் நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் சென்னையை பொறுத்தவரை அறிவித்தார்கள், அறிவித்து சிலருக்கு நிவாரண நிதிகள் கொடுத்தார்கள். ஆனால் பலருக்கு டோக்கன் கொடுத்து விட்டு வருமா வராதா என்கிற அந்த நியதியில் தான் இருக்குது. இன்றைக்கு எல்லா அட்டைதாரர்களுக்கும் கொடுப்பதாக சொன்னார்கள், அதுபோல கொடுக்கப்படவில்லை. அதிலேயும் கூட அரசியல் செய்கிற ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இதே நிலையை தென் மாவட்டங்களுக்கு தொடராமல் தென் மாவட்ட மக்களினுடைய தேவைகளுக்கு முழுமையாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வரலாறு காணாத ஒரு பாதிப்பை இன்றைக்கு தென் மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் தொண்ணூத்தி மூன்று சென்டிமீட்டருக்கு அதிகமான மழைகள் இன்றைக்கு பொழிந்திருக்கிறது. மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே முதல்வர் சென்று பார்ப்பது என்று மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு முழுமையான உதவிகள் சென்றடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த உதவிகள் செய்வதிலே தயவு செய்து விளம்பரம் தேடுவதற்கோ அல்லது அவர்களுடைய தேவைகளை முழுமையாக அரசு எந்திரம் கொடுக்காமல் இருப்பதுவோ இருந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். திருநெல்வேலி மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளான நேரத்தில் தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியினுடைய மான மாமன்றத்தினுடைய மேயர் அங்கே இல்லை. அவர் சென்னையிலேயும் அவர் சேலத்திலேயும் அந்த அமைச்சர்களுக்கு பின்னாலே சுற்றி கொண்டிருந்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு இவர்கள் மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக சேவை செய்கிறதிலே கவனம் செலுத்துகிறார்கள் என்பது இது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆகவே ஒழுங்காக மக்களினுடைய பிரதிநிதி